Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான அப்டேட்டுங்க. வேட்டையன் படம் சம்மந்தமாக ஒரு அப்டேட் இது. படத்தோடைய பேட்ச் ஒர்க் சீன்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து நேத்தியோட முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அது சம்மந்தமாக அந்த படத்தோடைய ஒரு ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ட்விட்டர் பக்கத்தில் தெளிவாக வந்து ஒரு ஃபோட்டோவும் போட்டிருந்தாரு. ஸோ அந்த படத்தோடைய அஃபிஷியல் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க. அதாவது ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஸோ பேட்ச் ஒர்க் சீன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு எதுவுமே நமக்கு தேவைப்படாது. ஸோ எல்லாமே அதை முடிச்சுட்டு அதை ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதை நம்ம ரீட்வீட்டும் பண்ணிருக்கோம். நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்தில் போய் பார்த்தா தெரியும். நம்மளோட சினிமா பஸ் சேனலோட இதில் போய் பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சரி நிறைய பேர் வந்து எல்லாருமே என்ன கேட்டாங்கன்னா, இப்போ தான் இவங்க வந்து ஷூட்டிங்கை முடிக்கிறாங்களா அப்படின்னு, ஒரு மாதம் தான் இருக்குது படத்துக்கு ரிலீஸுக்கு, இதுக்கப்புறமேட்டு அவங்க எப்போ உட்காந்து வேலை செய்வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அவங்க ஷூட் பண்ணது எல்லாமே பேட்ச் ஒர்க் சீன்ஸ் தான். அதை கிளாரிஃபை பண்ணுறது தான் மெயினாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். இன்னமும் ரஜினி சார் வந்து இதுவாக நடிக்கிற மாதிரியும் அதில் வந்து அவங்க எதாவது சீன் எடுக்கும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் டாக்கி போர்ஷன்ஸே எதுவுமே அவங்க எடுக்கல. பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் அவங்க எடுத்தது எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வெறும் அந்த வந்து ஒரு ஆப்ஜெக்டை காட்டக்கூடிய அந்த மாதிரி சீன்ஸ் தான். இப்போ ஒரு ஏரியல் வியூலேருந்து ஒரு பில்டிங் காட்டுறது, ஒரு ட்ரோன் வியூலேருந்து ஒரு சிட்டியை காட்டுறது, தூரத்துலேருந்து ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டை காட்டுறது. ஸோ இந்த மாதிரியான பேட்ச் ஒர்க் சீன்ஸை மட்டும்தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இதில் ஒன்றும் பெருசாக வந்து படத்தோடைய ரிலீஸுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது ஒன்று. அடுத்தது இந்த படத்தோடைய மொத்த டியூரேஷன் கால்குலேட் பண்ணி பார்த்தாக்க கிட்டத்தட்ட 2.75 மணி நேரத்துக்கு மேலே வருதான். இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா அதை ஒரு 1/4 மணி நேரமாக குறைச்சி 2.5 மணி நேரத்தில் படத்தை முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்ன ஆகுதுன்னா இப்போ வர படங்கள் எல்லாமே 2.75 மணி நேரம், 2:50 மணி நேரம்னு சொல்லிட்டு ரொம்ப லென்த்தியாக போகுது. அதுவே ஒரு பெரிய ட்ராபேக் ஆகுது. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் இந்தியன் செகண்ட் பார்ட் தான். கல்கியும் கிட்டத்தட்ட அது பெரிய படம் தான். ஆனால் ஏதோ ஒன்று அப்படி இப்படின்னு அவங்க காட்டி கொஞ்சம் மேட்ச் பண்ணிட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்தியன் செகண்ட் பார்ட்டு செம அடி வாங்கினது வந்து அந்த லென்த்தியான ஒரு போர்ஷன்ஸ் இருந்தனால தான். இப்போ வரக்கூடிய விஜய் சாரோட படம் கோட் படமும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 55 நிமிஷத்துக்கிட்ட ஓட போகுது அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது sun pictures சாரி லைக்கா நிறுவனம் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நம்ம அந்த இந்தியன் செகண்ட் பார்ட்டில் பண்ண அந்த தப்பை நம்ம திரும்ப பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர்கிட்ட சொல்லி 1/4 மணி நேரம் போர்ஷன்ஸ் தேவையில்லாத போர்ஷன்ஸ்லாம் ஏதாவது இருந்தாக்கா கொஞ்சம் தயவு செஞ்சு அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு கிரிப்ஸியாக கொடுங்க, படத்தை நறுக்காக கொடுங்க, 2.5 மணி நேரம் ஓடுற மாதிரி கொடுங்க, இல்லை 2:35 அந்த டியூரேஷனோடு நிறுத்திங்க, ரொம்ப தாண்டாதீங்க, ரொம்ப போகாதீங்கன்ற மாதிரி அவங்களே டேரெக்டாக சொல்லிட்டாங்களாம். அதற்கான வேலைகள் தான் இப்போ நடந்துருக்கு. ஸோ படம் சொன்ன மாதிரி கரெக்டாக ஆயுத பூஜை ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வருது ஃப்ரெண்ட்ஸ்.